சுசீந்திரர் கோயிலுக்கு வந்த வழியில் ஒரு கடையை பார்த்தேங்க. இதுங்க வந்து ரொம்ப பனங்கற்கண்டு, அப்புறம் இந்த பனைவெல்லம்,
500, 100 ரூபா எக்ஸ்ட்ரா இருந்து.
பனைவெல்லம் இதெல்லாம் ஒரிஜினல் பனைவெல்லம்.
அது 200.
இதில் வந்து
500 ரூபா தந்துட்டு
இஞ்சி போட்ட பனைவெல்லம் இது. இது வந்து தென்னங்கல்லில் தென்னைப்பாலில் செஞ்ச ஒரு இஞ்சி போட்ட பனைவெல்லம். பனை வெல்லம் இல்லை, தென்னை வெல்லம் சொல்கிறாங்க. இதுவும் பனை வெல்லம் தான்.
அதெல்லாம் அரை அரை கிலோ காய்.
எல்லாமே அரை அரை கிலோ வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கிட்டோம். எல்லாத்துலேயும் ஒரு அரை அரை கிலோ போட்டு கொடுத்தாங்க, நாங்கள் வாங்கிட்டோம். இது வந்து ரொம்ப நல்ல உடம்புக்கெலாம் ரொம்ப நல்லது. சாதாரணமான நேரத்தெல்லாம் வந்து இது நல்லா வாயில் போட்டு சாக்லேட் மாதிரி சப்பி சாப்பிட்டாலே போதும், தொண்டை சளி இரும்பு எல்லாமே சரியாகும்.
ரொம்ப கடவுள்.
ஆமாம், தொண்டை கரகரப்பு எல்லாம் சரியாகும். சரிம்மா, நாங்கள் சென்னையிலேருந்து வரோங்க.
சென்னையிலேருந்து வரீங்களா?
ம்.
பிள்ளைகிட்ட காணிக்கலாம்.
ஆமாம், இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கூட கொடுக்கலாம்,
பனங்கற்கண்டு எல்லாமே பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், நல்லது. ஜீரணம்.
ஜீரணமாகறதுக்கு.
பால் ஆற்றும் போது ஒரு பீஸு போட்டு ஆற்றணும்.
ஆ
இழுத்து நல்லா.
சரிங்கம்மா.